வாமா, பொம்பளை பிள்ளைங்க வாங்க முதல்ல. நீ வாங்க.
வாமா.
அட வாமா.
வரணுமா வரணுமா மறந்துட்டு போயிருக்கணும்.
இந்தாங்க, கொஞ்சம் பொங்கல் வச்சிருங்க.
வரணுமா எல்லாருக்குமே
இரு, இரு, இரு.
அண்ணா, பானை கீழே வைங்க.
கொஞ்சம் பொங்கல் வச்சிருங்க. இருமா, கொஞ்சம் பொங்கல் வச்சிருங்க.
வாங்க. பொங்கல் வைக்கட்டுமா?
இந்தாங்க, கொஞ்சம் பொங்கல் வைங்க.
பானை கீழே வைங்க.
பொங்கல் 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 எடுத்து வைங்க.
அது விழுகாது.
ஆ. ஏப்பா, சரி, பெரிய கண்ணி வச்சு.
இன்னும் கொஞ்சம் பெரிய கரண்டியை வச்சுக்கணும், சின்ன கரண்டியா இருக்கு.
வைமா. ஆ.
கடலை உனக்கு
வாங்கிக்கலாம், வாங்கிக்கலாம்.
வருஷம் எப்படி குடிமா?
அருந்தலா.
ஊந்துராம அது எனக்கு
இல்லை, நான் பிடிச்சிட்டு.
இறக்கிருங்க.
கண்ணா, அதை கொஞ்சம் பிடிச்சி கொடு.
அம்மா, அதை எடுத்து
நீங்க சாப்பிடுங்க.
ஆ, வாங்க.
வாங்கம்மா.
அம்மா, நீங்க பொங்கல் கொஞ்சம். ஆ.
இல்லைங்க, அப்புறம் வாங்கிக்கலாம்.
இந்த அப்படியே போட்டு கொடுமா. இந்த மாதிரி போட்டு கொடுமா.
நான் திறந்த பாரு, அவ்வளோதான்மா.
அப்படியே போட்டு கொடுமா.
வாங்க.
அப்படியே போட்டு கொடுமா.
ஆ, எல்லாம் போட்டு போங்க. வாங்க வாங்க வாங்க, போகலாம். வா, போலாம். அங்கே சாமி வர்றோம். சுந்தரே வர்றோம். இங்க வர்றேன். போயிட்டு இங்கே இரு. போயிடுறோம்.
பார்த்து பார்த்து.
வாங்க போலாம், வாங்க போலாம்.
கரண்டி இருக்கா?